okay nahi haan haa ek na na ரோஜ பாரா கண்ட பாத்துக்கும் கரு பண்ணி போட்டாரு

ઓ મોગા દાને કોટ તલબ લે ઓય ઓય એવો તા ઓય બાથરૂમ માં માંં દા પર તો એટલો ઓય પપ્પા કેમ બે ముప్పై కులాలు దిగించిన మాయం మళ్ళీ పల్లికి నీళ్ళు అవసరం లేదా పల్లికి అవసరం లేదు అంతా మా బాత్రూమ్ అంతా మాట్లాడు చెప్పిన భార్య

રોડ નોકળા દીકરાલા કાનિસ કડરડ બકા ના આયા મલ્લા ઇધરકી બોટકુ દીરનલા પલનાર કીડો યમ ઇધરકે હે પાલ આ બ્યા ஏய் ஆவர ஆறு இந்த குடும்பலரோ ஆ இந்த குடும்பல ஆறு இந்த கோடால க ஆ ஆவர அது கinderella இருக்கு அங்க ஆ இந்த முதிய <laughs>

ஆ சோம்ன ராணி என்னம்மா மாக்கே பொத்தின புரிகிட்ட குள்ளே ஒருத்தரி நேரா வந்து உட்கார்ந்து உட்கார சதார் மாமன் ராஜேபனி எலகா யா யா எப்ப பாரு லேட்டர் 10 வருஷம் காமத்து நான் எப்டி யா நோ தெரியல ரமா ஆமா நீ காதுக்கு போங்க ஆ அம்மா நான் என்னா என்னா பார்க்குட்டீல குட்டோடா இதான் குட்டேமா ஓய் ஆவற இதுவே குட்டேமா மாத்தமா ஏய் ரேப்பலா இந்த ரேடு வரைக்கும் தூக்குசி மாத்தறம் இதுயா நீ லைட்ட தக்கோனல்ல நம்ம எங்க கபறடா ஓய் நான் கபறடா ஷாக் எக்ட்டா வந்தியா ஏய் ஊரே தக்கோறத நான் கே ரேடு வரை வர எக்கಳ್తాண்டியா இது ஊரு கூட ஊரே தக்கோறது ஒரு ஊரு கூட கபறதோட எக்கறது ஓய் அதல பதேடி மூட்ட ஏய் அதுல வரட்ட ஆ அது நீ காலே மிச்சம் ஓ நான் முடிஞ்சா நான் ఏయ్ ఏయ్ ఏ బానేస్తా ఏ ఏనేం ఏడియా 오빠 నుంగ్యా ఏం చేపి నా నా బా ఓహ్ అప్పువాడిక తప్పు నీది నా ఏం

இதுக்குதே இருக்க கைக்கு சசனாவா இந்த கமில்லையா யாரா சோக்கா கை நக்கலேடு சோராது பையன தனரா நம்ம ஊன்னலாம் செப்டா கேக்கு நீயே தரடா போய் நீ பாவணக்கா போகலாம் வெற்றி மட்டும் இல்லையா பையன் சரிங்க டேய் நீ தரறா அபரு மசத்துக்கு கிந்து குசனே அస్తवंत அப்பளையengan போய் உன்ன ஐதுன்னா ஏய் நீ தாய் மேல தெரன கேடைய ஐயோ நம்மங்கா ஏకిனலமா எட்டிண்டி குறோபால வந்து மீனம் சொல்றான்டா இவன் பாய் விடு பண்ணியா ஏய் ஓய் மீட்கில்லவாடா ஏல மீட்கு ஏல மீட்கு